ஹலோ வீவர்ஸ், ஆடிப்பட்டத்துக்கு போட்ட செடிங்க எல்லாம் முளைச்சி வந்துட்டாங்க. இப்போ காய் வைக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். தர்பூசணி ஒரு காய் வச்சிட்ருக்குறாங்க. 2-3 பிஞ்சும் வச்சுருக்காங்க. சின்ன செடி தாங்க. சொரா செடியும் கத்திரி செடியும் இதில் இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் செடியும் புடலங்காய் செடியும் இருக்குதுங்க. அது கூடவே தக்காளி நாற்றுங்க கொஞ்சம் இருக்குது, மாற்றி வைக்கணும். பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு புடலங்காய் கொடியும் பீக்கங்கொடியும் ஒன்றாவே ஏறுதுங்க. இந்த பக்கம் பாருங்கள், பலாக்கன்று ஒன்று இருக்குது. அதை நம்ம கீழே தாங்க நடவு பண்ணணும் எடுத்துகிட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சௌச்சௌ கத்திரிக்காய் வச்சுருக்கிறேன். இருங்க கிட்ட காட்டுறேன். இதை பாருங்கள், இது வந்துட்டு இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்குதுங்க. இது நல்லா முளைச்சி வந்த உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் மிளகா செடியும் இருக்குது. இது வந்துட்டு வெள்ளரிக்காய் செடி இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொரா செடியும் தர்பூசணி செடியும் இருக்குதுங்க. இதில் வந்து கத்திரி நாற்று விட்டு வச்சுருக்குறாங்க. நாற்று பெருசான உடனே கீழே எடுத்து வைக்கணுங்க. மிளகா நாற்று அதில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதில் 3 வகையான மிளகா நாற்று இருக்குதுங்க. எல்லாமே வந்து நம்ம தோட்டத்தில் பின்னாடி தாங்க வைக்கணும். இது கொஞ்சம் மழை சீசன் இல்லைங்க. மழை பெஞ்சதுன்னா நம்ம வந்து இதை மாற்றி வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இதில் பூவே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செடியில் மிளகா நாற்று கொஞ்சம் விட்ருக்குறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நாற்றுங்க. இது ஒரு 2 வகையான கத்திரிக்காய் நாற்று இதில் இருக்குது. இதை பாருங்கள், இதில் முள்ளங்கியும் பீட்ரூட்டும் இருக்கிறாங்க. இவங்க விதையே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் நமக்கு இது இப்போ வந்து காய் வைக்கிற சீசனுங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா இது நல்ல வெள்ளை பாவக்காங்க. இது பீக்கன் செடி, இதை மாற்றி நட்டுருக்குறோம். இது பாருங்கள், இதில் வந்து நீட்டு மிளகாவும் கொடை மிளகாவும் இருக்குதுங்க. இது வந்து பச்சை பாவை செடிங்க. அது கூடயே வந்துட்டு இது வந்து கற்பூரவள்ளி இலை இருக்குதுங்க. இங்கே செம்பருத்தி கட்டிங் பதிவு போட்டிருக்குறோம். இவங்க வந்து ரேர் செடி, சிகப்பு டிசம்பரு. இங்கே பாருங்கள், செவந்தி பூ செடிங்கெல்லாம் கட்டிங்கில் வளர்ந்துட்டுருக்குறாங்க. நம்ம இந்த பக்கம்லாம் கட்டிங் பாட்டு தாங்க. இவங்கெல்லாம் செவந்தி பூவெல்லாம் நடவு நடணுங்க. எல்லாம் அந்த கட்டிங் போட்டு இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்குறாங்க. இவங்க வந்து வாடாமல்லிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொத்தவரை 2 முளைச்சி வந்துட்டுருக்குது. இவங்க வந்துட்டு சம்மங்கி செடி தாங்க. இதில் 2 கலர் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பல்ப்பு வாங்கி வச்சுருக்குறோங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது கூட சரங்கொன்றை மரம் இருக்குதுங்க இல்லையா, அது 2 விதை முளைச்சி வந்துட்டுருக்கு. அவங்களே இறக்கி கீழே தாங்க வைக்கணும். இது வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டதுங்க. இது கூட வந்துட்டு ட்ரைன் லில்லி வந்து 3 கலர் இருக்குதுங்க. இந்த செடி பேர் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பாருங்கள், செவந்தி கட்டிங்கும் கூட இருக்குது. நம்ம வீட்டில் வந்து செவந்தி கட்டிங் ஒரு 6-7 இருக்குதுங்க. அதெல்லாம் மாற்றி நடவு நடணும். இதில் வந்து 2 செடி எடுத்துட்டோங்க. இது பார்த்திங்கன்னா கொடமிளகாய். இதில் பாருங்கள், பூ வச்சிருச்சு. நம்ம இதை கட் பண்ணி விட்டால் பக்க கிளை வந்து நல்லா பெருசாகவே செடி வருங்க. இது பாருங்கள், இதில் கத்திரிக்காய் செடியும் வெண்டைக்காய் செடியும் இருக்குதுங்க. இது சங்குப்பூ செடிங்க. 3 கலர் இருக்குது, அதில் மாற்றி நடவுணுங்க. இந்த செடி பேர் எனக்கு தெரியலைங்க. இப்போ என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு 2 செடி வாங்கியாந்து வச்சுருக்கிறேன். இது ட்ரை லில்லி பாருங்கள், நான் சொன்னேன்ல 2 செடி இது வச்சு 2 நாள் தான் ஆகுது. இதில் தான் நம்ம வீட்டில் கார்டன் வேஸ்ட்டெல்லாம் உள்ளே மண் கலவை பண்ணும்போது அது கூடவே இதுவும் கொஞ்சம் கலந்து போடுவாங்க, அது மக்கி போயிடும். இது பாருங்கள், சூரியகாந்தி பூவு. இதில் வந்து விதை எடுத்துக்கலாங்க. நம்ம சூரியகாந்தி பூவு நிறைய விதை இது நமக்கு கிடச்சிதுங்க. இது குடமிளகா. இதில் பாருங்கள், நிறைய மிளகா சீடு போட்டிருக்காங்க. இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்குறாங்க. கத்திரிக்காய் செடிங்க. கத்திரிக்காய் ஒரு 4 வெரைட்டி நம்ம வச்சுருக்குறோங்க. இது பாருங்கள், இதுலேயும் கத்திரிக்காயும் மிளகா செடி மல்லி இலையும் இருக்குதுங்க. கொத்தவரங்காய் செடி பூக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லாவே தளிர் வந்திருக்கு. இது சாமந்தி பூ செடிங்க. எல்லாமே மொட்டு வைக்கிற சீசனு வந்திருக்குறாங்க. இன்னும் மொட்டு வைக்கல. இந்த பக்கம் வெண்டைக்காய், இவங்களும் அப்படி தாங்க காயும் பூவுமாவே இருக்கிறாங்க. இது கூடயே நம்ம முள்ளங்கி இருக்குது. இது பாலக்கீரைங்க. இன்றைக்கி தான் நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தேங்க. இதில் வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள், எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ தழைஞ்சி வந்திருக்கிறாங்க. இவங்க விட்டால் எல்லாத்துலேயுமே படர்ந்து போயிட்டே இருப்பாங்கங்க. பாருங்கள், இதில் கூட ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. இதில் கத்திரி வச்சா என்னென்ன செடி இருக்குது பாருங்கள். இவங்க வந்து புளிச்சக்கீரை, இவங்க வந்து கத்திரிக்காய் செடி தாங்க. அது கூடவே கருவேப்பிலையும் இருக்குதுங்க. தண்டுக்கீரை இப்போ தான் கட் பண்ணி 2 நாளுக்கு முன்னாடி எடுத்தேங்க. இது வந்துட்டு பால்சம் நல்லா தளிர் வந்திருக்குது. மறிக்கொழுந்து பாருங்கள் எவ்வளோ தளர்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூடயே கத்திரிக்காய் செடி. இதில் வந்து பாருங்கள் வல்லாரைக்கீரை. இவங்க நாளைக்கு எடுக்கலான்ட்டு இருக்கோங்க. வல்லாரைக்கீரையும் அப்படி தாங்க. நம்ம வந்து செடி கீரை வகைங்கள்லாம் மேலே மட்டும் எடுத்துகிட்டு வேரை விட்டுட்டோன்னா நமக்கு நிறையாவே திரும்ப திரும்ப தழைச்சி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க பாருங்கள், தக்காளி நிறையா காய் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பூவாக இருக்குது. குடமிளகா தாங்க இது. பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டதில் நல்லா பக்க கிளையெல்லாம் வந்திருக்குறாங்க. இது கூட தக்காளியும் கத்திரிக்காயும் இருக்கிறாங்க. இது சிகப்பு கனகாமரங்க. இவங்க வந்து சிலோன் பசலைக்கீரை. நம்ம வந்து கீரை ஒரு வாரத்துக்கு நமக்கு தேவையானது நம்மக்கிட்டேயே இருக்குதுங்க. நம்ம கடையில் போய் வாங்க வேண்டியதே இல்லை. இதில் பாருங்கள், கத்திரி செடியும் தக்காளியும் இருக்குது. இதில் வந்துட்டு வெண்டைக்காய் செடி தாங்க. இவங்க வந்து டிசம்பர் பதிவங்க. இது பாருங்கள், புளிச்சக்கீரை எவ்வளோ அழகாக வந்திருக்குறாங்கன்னு சொல்லிட்டு விதை மூலியமாக இப்போ தான் வந்துட்டுருக்குறாங்க. நம்ம வெண்டை போடுறது வந்து 10 விதை 15 விதை போட்டுட்டு மாற்றி வச்சிடலாங்க. இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இது புதினாங்க. இது பாருங்கள், தக்காளி இதில் ஒன்று இருக்குது. இதை வந்து பசலைக்கீரைங்க, படர்ந்து போகுங்களா. இது வெள்ளை கலரு. இதிலே வந்து சிகப்பு கீழே வச்சுருக்குறோங்க. இது வெள்ளை கலர் வந்து நல்லாவே தளர்ச்சி வந்துட்டுருக்குது.
இது பார்த்திங்கன்னா இதில் இந்த செடி வந்து பேர் எனக்கு தெரியலைங்க. இதை ஃப்ரெண்டு கொடுத்ததால அதில் வச்சுருக்கிறேன். இதில் 2 தக்காளிக்கு செடி இருக்குது. இந்த பால்சம் பாருங்கள், பிங்க் கலரு நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காமிக்கிறேன் இருங்க பாருங்கள். இது கூட ஒரு தக்காளி செடி இருக்குது, அதை மாற்றி வைக்கணும். வெண்டைக்காய் செடியும் மிளகா செடியும் இதில் இருக்குதுங்க. இதுலேயும் மிளகா செடியும் ஒரு பால்சமும் வச்சுருக்குறாங்க. இது பாருங்கள், இதில் ஒரு 6 வெண்டைக்காய் செடி இருக்குது. இதில் 2 மட்டும் விட்டுட்டு மற்றதை மாற்றி வைக்கணும். இதில் மார்னிங் குளோரிங் நல்லா வந்திருக்கு பாருங்கள், அதெல்லாம் மாற்றி வைக்கணும். இது சங்குப்பூவு. இது வந்து ரெட்டை அடுக்கு சங்குப்பூவுங்க, பார்த்தாவே அழகாக இருக்கும் பாருங்கள். இது வந்து விதை கலெக்ஷன் பண்ணி போட்டோன்னா 10 விதை போட்டோன்னா அதில் 2-3 தாங்க முளைச்சி வரும். இவங்க எல்லாமே வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க ரேர் கலெக்ஷனு மேலே வச்சுருக்குறோம். இது பாருங்கள் மார்னிங் குளோரிங்க. இது வந்து வைலட் கலரு. இந்த மார்னிங் குளோரிங் வந்து இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்குறாங்க. இவங்க இன்னும் பூ பூக்க ஆரம்பிக்கலைங்க. இவங்களும் வைலட் தாங்க. நம்ம வீட்டில் அடுத்து அறுவடைக்கு காத்துட்ருக்குறவங்க இவங்க தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா கோழி அவரை தாங்க. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காயும் பிஞ்சுமா இருக்கிறாங்க. இவங்க வந்து கீழேருந்து மாடிக்கு ஏற்றி விட்ருக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாம் பிடிச்சிட்டு ஏறிட்டுருக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அறுவடைக்கே ரெடி ஆயிடுவாங்க. இவங்களும் அப்படி தாங்க. நம்ம வீட்டில் வந்து சுண்டக்காய் செடி பஞ்சமே இல்லைங்க, அந்த அளவுக்கு காய் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது பாருங்கள் சுக்குட்டி கீரை. எங்கள் ஊர்லலாம் இது மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பிஞ்சும் காயுமா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு செடி எவ்வளோ பெருசு வந்திருக்குதுன்னு தெரியுதுங்களா? எங்கள் வீட்டில் பின்னாடி வந்து மணத்தக்காளி கீரை நிறையவே இருக்குது. இது எங்கள் வீட்டு முருங்கை மரம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய் வைக்கிறாங்க. இந்த மரம் வச்சு 2 மாதம் ஆகுதுங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் காய் எவ்வளோ நீளன்ட்டு. ஒரு மாதமாக இந்த காய் பிஞ்சிலேருந்து இன்னும் முத்த ஆரம்பிக்கலைங்க. நல்லா நீளம் வந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. இது ஃபைனலாக எப்போ முத்துதுன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோவக்காய்ங்க. கோவக்காய் இப்போ தான் பிஞ்சும் பூவுமா இப்போ காய்ங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பூ வச்சுருக்குறாங்க. இது அடுத்தது பார்த்திங்கன்னா சுண்டக்காய். சுண்டக்காய் பற்றி சொல்லவே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் வேணுங்கிற அளவுக்கு சுண்டக்காய் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இவங்களும் அப்படி தான். இவங்கள வச்சு 3 மாதம் ஆகுதுங்க. காய் வந்து கசப்பே இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய். இதில் வந்து நமக்கு ஒரே செடியில் இது வந்துட்டு ஒரு மாதமாவே எனக்கு காய் கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. அடுத்தது பூவு தாங்க. இது செம்பருத்தி பூவுங்க. பாருங்கள், ஒரு இதில் வந்து 2 விதமான பூ பூக்குங்க. பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இதில் ரெட்டையும் வரும், அதே சமயத்தில் ஒத்தையும் வருங்க. அதில் நடுவில் பிங்க் கலர் வரும். 2 விதமாக பூ வருதுங்க. இது ஹைப்ரிட்லாம் கிடையாதுங்க, நாட்டு தான். அது ஆனால் பூ வந்து 2 விதமாக பூக்குதுங்க. இப்போ தான் நல்ல தளர்ச்சியாக இருக்குது பாருங்கள். நம்ம பக்கம் மழையே இல்லைங்க. ஆனால் நம்ம கொடுக்குற தண்ணிக்கே இவ்வளோ செழிப்பாக வருதுன்னா அதுக்கு காரணம் நம்ம கொடுக்குற உரந்தாங்க. ஃபெர்டிலைசர் வந்து வீட்டில் இருக்கிறது தாங்க கொடுக்கறது, கெமிக்கல் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. பாருங்கள் செடிங்கெல்லாம் எவ்வளோ தளர்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா எத்தனை மொட்டு இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என் செடி முழுக்க மொட்டு தாங்க. இவங்க நந்தியாவட்டங்க அடுக்கு, ரோஸ் நந்தியாவட்டன்னு கூட இங்கே சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் சின்ன செடியில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், அழகாக இருக்குதுங்க இல்லையா, நல்ல செழிப்பானதுங்க. அடுத்தது இவங்களும் அப்படி தான் ஒயிட் கலர் செம்பருத்திங்க, நல்லா பெரிய பூவாகவே வருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதெல்லாம் கூட எத்தனை மொட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மொட்டாக தான் இருக்கும். செடியை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பக்க கிளை எடுத்து நல்லா பெருசாகவே மொட்டு வச்சுருக்குறாங்க. இதுக்கான உரம் நம்ம கொடுக்குறதெல்லாம் ஆட்டுப்புழுக்கை தாங்க. நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, நான் நிறைய ஆட்டுப்புழுக்கை தான் இதுங்களுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா நான் வெங்காயத்தோல் இதெல்லாம் ஒன்றா ஊற வச்சு 5 நாள் கழித்து இதுங்களுக்கு ஊற்றி விடுவேங்க. இடையில வந்து புண்ணாக்கு நல்லா ஊற வச்சு புண்ணாக்கு தண்ணி இதுங்களுக்கு ஊற்றி விடுவேங்க. அதே மாதிரி வந்து தயிர் மீந்து போச்சுன்னா நல்லா புளிக்க வச்சு 3 நாள் 5 நாள் புளிக்க வச்சு ஊற்றி விட்டிங்கன்னா செடி நல்லாவே பூ வைக்குவாங்க, காய் நல்லாவே வைக்குவாங்கங்க. இது பாருங்கள், டிசம்பர் பூவு, டிசம்பர் மாதம்தான் பூ வைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நீங்களே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ மொட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் ஒரு முழம் பூ நாங்கள் தினமே கட்டுவோங்க. என்னோடய சேனலில் நான் வீடியோ போட்டுட்டு தாங்க இருக்கேன். என்னோடய சேனலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர்.